வல்லினம் மிகா இடங்கள் எவை என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இரண்டு சொற்கள் சேரும்போது நிலைமொழி ஈற்றெழுத்தும் வருமொழி முதலெழுத்தும் எந்தெந்த எழுத்துக்கள் இருந்தால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்பதை புணர்ச்சியில் நம்ம பார்க்கலாம். இப்போது இரண்டு சொற்கள் சேரும்போது வருமொழி முதலெழுத்து வல்லினமாக இருந்தால் எந்தெந்த இடங்களிலெல்லாம் வல்லினம் மிகாது என்பதை நாம் இப்போ பார்க்கலாம். கா, சா, டா, தா, ப, ரா ஆறு எழுத்துகளும் வல்லினம் எனப்படும். இவற்றுள் டா, ரா ஆகிய இரண்டு எழுத்துக்கள் மொழி முதல் வராது. மீதமுள்ள கா, சா, தா, ப ஆகிய நான்கு எழுத்துக்களும் வருமொழி முதல் எழுத்தாக வரும்போது எந்தெந்த இடங்களிலெல்லாம் மிகாமல் இயல்பாக வரும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. இரண்டு சொற்களின் இடையில் அல்லது இடையிலும் இறுதியிலும் வரும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து நிற்பது உம்மை தொகை எனப்படும். இத்தகைய உம்மை தொகை சொற்களில் வல்லினம் மிகாது. தாய் கூட்டல் தந்தை, தாய் தந்தை, தாயும் தந்தையும் வரணும். ஆனால் உம் வந்து மறைஞ்சிருக்குது. இரவு கூட்டல் பகல், இரவு பகல், இரவும் பகலும்னு தான் வரணும். அந்த உம் மறைந்திருக்கிறதுனால இது உம்மை தொகை எனப்படுகிறது. வினை தொகையில் வல்லினம் மிகாது. பெயர் சொல்லின் ஒரு பகுதி மூன்று காலத்துக்கும் பொருந்தி வருமாறு வரும் வினைச்சொல் அடங்கிய பெயர் சொல் வினைத்தொகை எனப்படும். எடுத்துக்காட்டாக எரி தழல் என்பது எரியும் தழல், எரிந்த தழல், எரிகின்ற தழல் என முக்காலமும் உணர்த்தும். இத்தகைய வினை தொகை சொற்களில் வல்லினம் மிகாது. பாய்ப்புலி, குடி தண்ணீர், படற்கொடி, சுடுசோறு, ஓடு தளம் இதிலெல்லாம் இடையில வல்லினம் மிகுந்து வராது. பாய் கூட்டல் புலி, பாய்ப்புலி, படற்கூட்டல் கொடி, படற்கொடி, சுடு கூட்டல் சோறு, சுடுசோறு, ஓடு கூட்டல் தளம், ஓடு தளம், குடி கூட்டல் தண்ணீர், குடி தண்ணீர், இப்படி தான் வரும். இரட்டை கிளவி அடுக்கு தொடர்களில் வல்லினம் மிகாது. பிரித்தால் பொருள் தராதது இரட்டை கிளவி, பிரித்தால் பொருள் தருவது அடுக்கு தொடர். இத்தகைய இரட்டை கிளவி அடுக்கு தொடர் சொற்களில் வல்லினம் மிகாது. சலசல, கலகல இந்த ரெண்டுமே இரட்டை கிளவி, இதில் வல்லினம் மிகாது. ஆடு ஆடு, ஓடு ஓடு இது அடுக்கு தொடர், இதுலேயும் வல்லினம் மிகாது. விழித்தொடரில் வல்லினம் மிகாது. கண்ணா வா, இறைவா கேள், தம்பி பார். வியங்கோள் வினைமுற்றுக்கு பின் வல்லினம் மிகாது. முதலாவது வியங்கோள் வினைமுற்று பற்றி நாம் தெரியணும். வியங்கோள் வினைமுற்று விகுதிகள் கா, இய, இயர் என்பன. வாழ்க, வாழிய, வாழியர் என வரும். இத்தகைய வியங்கோள் வினைமுற்றுக்கு பின் க ச த ப மிகாது. வாழிய கூட்டல் செந்தமிழ், வாழிய செந்தமிழ். வீழ்க படைகள், வீழ்க படைகள் தான் வரும். இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ மறைந்து வந்துள்ளது. இது இரண்டாம் வேற்றுமை உருபு. இந்த இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை என்பது வேறு. இரண்டாம் வேற்றுமை தொகையில் மட்டும் க ச த ப மிகாது. தமிழ் கூட்டல் கற்றேன், தமிழ் கற்றேன். தமிழை கற்றேன்னு வரணும். அந்த ஐ இதில் மறைந்திருக்குது. அதனாலே இரண்டாம் வேற்றுமை தொகையில் மட்டும் வல்லினம் மிகாது. ஏழாவது பார்த்தோம்னா அத்தனை, இத்தனை, எத்தனை என்னும் சொற்களுக்கு பின்வரும் வல்லினம் மிகாது. அத்தனை கூட்டல் பழங்கள், அத்தனை பழங்கள். இத்தனை கூட்டல் பேர், இத்தனை பேர். எத்தனை கூட்டல் கடைகள், எத்தனை கடைகள். எட்டாவதாக பார்த்துக்கிட்டோம்னா எட்டு, பத்து ஆகிய எண்ணு பெயர்கள் தவிர பிற எண்ணு பெயர்களுக்கு பின் வல்லினம் மிகாது. ஐந்து கூட்டல் பழங்கள், ஐந்து பழங்கள். இரண்டு கூட்டல் பேர், இரண்டு பேர். மூன்று கூட்டல் புலி, மூன்று புலி. ஒன்பதாவது எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. வண்டு கூட்டல் பறந்தது, வண்டு பறந்தது. முல்லை கூட்டல் படித்தாள், முல்லை படித்தாள். பத்தாவது அவை, இவை என்னும் சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. அவை கூட்டல் பறந்தன, அவை பறந்தன. இவை கூட்டல் சென்றன, இவை சென்றன. பதினொன்று அது, இது என்னும் சுட்டுக்களின் பின் வல்லினம் மிகாது. அது கூட்டல் போனது, அது போனது. இது கூட்டல் சென்றது, இது சென்றது. பனிரெண்டு எது, எவை என்னும் வினா சொற்களுக்கு பின் வல்லினம் மிகாது. எது கூட்டல் கேட்டது, எது கேட்டது. எவை கூட்டல் பார்த்தன, எவை பார்த்தன. பதிமூன்று ஆ, ஏ, ஓ என்னும் வினா எழுத்துக்களின் பின்வரும் வல்லினம் மிகாது. அவனா கூட்டல் சொன்னான், அவனா சொன்னான். அவனோ கூட்டல் போனான், அவனோ போனான். அவனே கூட்டல் கேட்டான், அவனே கேட்டான். பதினாலாவது மூன்றாம் வேற்றுமை உருபுகளில் ஒடு, ஓடு ஆகியவற்றின் பின்வரும் வல்லினம் மிகாது. மூன்றாம் வேற்றுமை உருபுகள் ஆல், ஆன், ஓடு, ஒடு என்பனவாம். இவற்றுள் ஒடு, ஓடு என வரும் சொற்களுக்கு பின்வரும் க, ச, த, ப மிகாது. பூவொடு கூட்டல் சேர்ந்த, பூவொடு சேர்ந்த. கபிலரோடு கூட்டல் பரணர், கபிலரோடு பரணர்.
பதினைந்து. ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் தவிர பிற பெயரெச்சங்களின் பின் வரும் வல்லினம் மிகாது. முற்றுப்பெறாத ஒரு வினைச்சொல் ஒரு பெயரை கொண்டு முடியுமானால் அது பெயரெச்சம் எனப்படும். படித்த பையன் என்ற சொல்லில் படித்த என்ற வினைச்சொல் முற்று பெறவில்லை. பையன் என்பது ஒரு பெயர். எனவே படித்த பையன் என்பது பெயரெச்சமாகும். பெயரெச்சங்களின் பின் வல்லினம் மிகாது. படித்த கூட்டல் பெண் படித்த பெண். நடித்த கூட்டல் கலைஞர் நடித்த கலைஞர். பதினாறு. படி என்னும் சொல்லுக்கு பின்வரும் வல்லினம் மிகாது. சொன்னபடி கூட்டல் செய்தார் சொன்னபடி செய்தார். பாடியபடி கூட்டல் தொடர்ந்தார் பாடியபடி தொடர்ந்தார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.